தமிழ்நாடு அரசு பெண்கள் முன்னேற்றத்திற்காக மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் வழங்கும் கலைஞர் உரிமை தொகை திட்டத்தை செயல்படுத்தி வருகிறது. இந்த திட்டத்தில் புதிதாக விண்ணப்பித்துள்ள தகுதியான அனைவருக்கும் மூன்று மாதத்தில் ரூபாய் ஆயிரம் உரிமை தொகை தரப்படும் என சட்டசபையில் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் உறுதியளித்துள்ளார். இந்த நிலையில் புதிய பயனாளிகள் தேர்வு குறித்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் விரைவில் அறிவிப்பார் என தகவல் வெளியாகியுள்ளது. சென்னையில் போக்குவரத்து நெரிசலை குறைக்கும் விதமாக மெட்ரோ ரயில்கள் இயக்கப்பட்டு வருகின்றன. சென்னையில் மெட்ரோ ரயில் வழித்தடம் விரிவுபடுத்தப்பட்டு வருகிறது. இதில் பனகல் பார்க் ஸ்டேஷனில் பயணிகள் அதிகமாக கூட்டம் இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. எனவே இந்த ஸ்டேஷனில் ஐந்து நுழைவு பகுதிகளை அமைக்க மெட்ரோ நிறுவனம் திட்டமிட்டுள்ளது. சென்னையிலேயே இரண்டாவது பெரிய மெட்ரோ நிலையமாக பனகல் பார்க் மெட்ரோ நிலையம் பிரம்மாண்டமாக தயாராகி வருகிறது. டெல்லி மாநில சட்டசபை தேர்தல் பிப்ரவரி ஐந்தாம் தேதி நடைபெற இருக்கிறது. மனு தாக்கல் முடிவடைந்த நிலையில் தேர்தல் பிரச்சாரம் சூடுபிடித்துள்ளது. இந்நிலையில் டெல்லியில் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த குஜராத் மாநில ஆம் ஆத்மி தலைவர் இசுதன் காத்வி, அரவிந்த் கெஜ்ரிவால் தனது உத்தரவாதத்தை நிறைவேற்றும் தலைவர், பாஜக தனது உத்தரவாதத்தை ஒருபோதும் நிறைவேற்றாது என்று தெரிவித்தார். சைஃப் அலிகான் விவகாரத்தில் கைது செய்யப்பட்டுள்ள நபரின் தந்தை பேட்டியளித்துள்ளார். அப்போது இந்த வழக்கில் தனது மகனை தவறாக இணைத்துள்ளனர் என்று அவர் குற்றம் சாட்டியுள்ளார். இதுகுறித்து பேசிய அவர், சிசிடிவி கேமரா காட்சியில் காணப்படும் நபர் தனது மகன் ஷரீபுல் இஸ்லாம் தோற்றத்துடன் பொருந்தவில்லை என்று கூறினார். கொரோனா பெருந்தொற்று மற்றும் இதர சர்வதேச சுகாதார நெருக்கடிகளை தவறாக கையாண்டதாக உலக சுகாதார அமைப்பை குற்றம் சாட்டிய டொனால்டு ட்ரம்ப் அமைப்பிலிருந்து விலகுவதாக அறிவித்தார். இதைத் தொடர்ந்து உலக சுகாதார அமைப்பிலிருந்து அமெரிக்கா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜனவரி இருபத்தி இரண்டாம் தேதி வெளியேறும் என்று ஐக்கிய நாடுகள் சபை தெரிவித்துள்ளது. பிறப்புரிமை அடிப்படையில் அமெரிக்க குடியுரிமை கோர முடியாது என்ற அதிபர் ட்ரம்ப் உத்தரவுக்கு வாஷிங்டன் நீதிமன்றம் இடைக்கால தடை பிறப்பித்துள்ளது. மேலும் அரசியலமைப்பு சட்டத்திற்கு முரணான அதிபரின் உத்தரவை அமல்படுத்த வேண்டாம் என்றும் அமெரிக்க அரசுக்கு அறிவுறுத்தியுள்ளது. இதுகுறித்து கருத்து தெரிவித்த அதிபர் ட்ரம்ப் நீதிமன்ற உத்தரவை எதிர்த்து மேல்முறையீடு செய்யப்போவதாக அறிவித்துள்ளார். மியான்மரில் இன்று அதிகாலை லேசான நிலநடுக்கம் ஏற்பட்டது. இந்த நிலநடுக்கம் நான்கு புள்ளி எட்டு ரிக்டர் அளவில் பதிவானது என தேசிய நில அதிர்வு ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. நிலநடுக்கத்தால் ஏற்பட்ட சேத விவரங்கள் வெளியாகவில்லை. முன்னாள் இந்திய கிரிக்கெட் வீரர் வீரேந்திர sehwag ஆரதி தம்பதி தங்களின் இருபத்தி ஒரு ஆண்டுகால திருமண வாழ்வை முடிவுக்கு கொண்டு வர உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. கடந்த சில மாதங்களாகவே இருவரும் பிரிந்து வாழ்ந்து வருவதாக குடும்பத்திற்கு நெருக்கமான வட்டாரங்கள் தெரிவித்த நிலையில் சமூக வலைதளமான Instagram பக்கத்திலும் ஒருவருக்கொருவர் அன்பாலோ செய்துள்ளனர்.